உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் என்னோடு இணைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்ற விடயம், தற்போது மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்பது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வெளிப்படையிலே ஏதோ ஒரு தோற்றம் எங்களுக்கு தென்பட்டாலும் எல்லோரும் நல்லா வாழினம், பொருளாதாரம் வளர்ந்திருக்கு, வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நல்ல உயர் பதவிகளில் இருக்கினம், நல்ல வியாபாரம் செய்யினம் என்ற பார்வை வெளியில் இருந்தாலும் உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் வெறும் கோது தான் இருக்கின்றது. அந்த கோதை பார்த்து பார்த்து உள்ளுக்குள்ளே எல்லோரும் மனம் புழுங்கி கொண்டிருக்கிறது. வெளியில் யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் யாருமே உடனடியாக வாய் திறந்து சொல்லிவிட மாட்டார்கள், எங்களுக்கு இப்படியான நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது, நாங்கள் உழைக்கின்ற பணம் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு போதாமல் இருக்கின்றது, அதனால் நாங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்றோம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த யுத்தம் முடிஞ்சதற்கு பிறகு ஒரு நிலையில் மக்கள் வாழ்ந்துட்டினோம். இன்றைக்கு திரும்ப அந்த நிலை அவர்கள்ட்ட இருந்து இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இப்போ எதுக்கெடுத்தாலும் பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை தான் இருக்கின்றது. அப்போ அந்த பணத்தை வந்து நாங்கள் எங்கேருந்து எடுக்கிறது என்ற பிரச்சனை இருக்கிறதால வந்து எப்பவும் பணம் பணம்னு சொல்லி மனசு வந்து ஏங்கி கொண்டிருக்கிறதால எங்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சியாக வாழ முடியலை. அந்த மகிழ்ச்சியாக வாழ முடியாட்டிக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். முன்னைய காலத்தில் சொல்லுவினம், கிணத்து தண்ணியை குடிச்சிட்டுனாலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் எங்கள் யாழ்ப்பாணத்தில், ஏனென்றால் நல்ல தண்ணி இங்கே இருக்குண்டு. ஆனால் இன்றைக்கு வந்து தண்ணி கூட நாங்கள் காசுக்கு வாங்கி குடிக்கிற நிறைய மக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இப்படி வாழ்ந்தவர்கள் வந்து வெளியில் சொல்லவும் முடியாது, எங்களுக்கு பொருளாதாரம் பற்றாத ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் அதை சமாளிக்கவும் முடியாமல் எப்பவும் ஒரு தள்ளாட்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இதால் தான் நிறைய பேர் வந்து விரக்தி, மன உளைச்சல், திடீரெண்டா போல ஏதோ ஒரு வெளிப்படுத்தல்கள் எல்லாம் சில பேருக்கு வந்து கொண்டிருக்கும். இப்போ ஒருவருக்கு வந்து சாமி ஆடுதுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து மன அழுத்தம் என்று சொல்லி ஒரு ஆள் எனக்கு கருத்து எழுதியிருந்தவர். உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கிற மக்கள் எல்லோருமே வந்து சாமி ஆட வேண்டிய ஒரு நிலையில தான் இருக்கிறோம். ஏனென்றால் அவைகள் எல்லோருக்குமே அந்த மன அழுத்தம் இருக்கின்றது. இப்போ ஒரு தவறான வழியில் பணம் சம்பாதிக்கணும் என்று சொல்லி சொன்னால் கூட, தவறான வழி என்று சொல்லி சொன்னால் சட்டத்துக்கு மாறாக ஒரு பணத்தை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறவைக்கு கூட மன அழுத்தம் தான் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவைகளுக்கும் அந்த பயம் இருந்து கொண்டிருக்கும். தங்கள் மீது யார் விமர்சனங்களை வச்சிருப்பினும், தங்களை யார் கண்காணித்து கொண்டிருக்கணும், தங்களுக்கு எப்போ அந்த பணத்தை நாங்கள் சட்டத்துக்கு எதிராக மாறாக சம்பாதிச்சு கொண்டிருக்கும் போது அதை யார் கண்டுபிடிப்பார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கும் இருக்கும். பணம் இல்லாதவர்களுக்கும் இருக்கும், அல்லது பணத்தை வந்து தவறான வழியில் சம்பாதிக்க தெரியாதவர்களுக்கும் இருக்கும். அதே நேரத்தில் பணத்தையோ பொருளையோ வந்து தவறான வழியில் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறவைகளுக்கும் அந்த மன அழுத்தம் இருக்கும், பயம் இருக்கும். அதாலே அவையும் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இந்த மகிழ்ச்சி இல்லாமல் இன்றைக்கு பொதுவில் மக்களுடைய வாழ்க்கை போனது வந்து தனியே எங்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் எல்லோருக்கும் தான் இருக்கும். ஏனென்றால் இந்த உலகம் வந்து காசு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளலை. இப்போ பெரிய நகரங்களில் வாழணுமென்று நினைப்போம் நாங்கள், பெரிய பாடசாலைகளில் எங்களோட பிள்ளைகள் படிக்கணுமென்று நினைப்போம். இப்போ ஒரு நோய் வந்துட்டால் ஒரு பெரிய மருத்துவமனையை நாடி அங்கே போய்த்தான் நாங்கள் வைத்தியம் செய்வோணுமென்று நினைப்போம். அடுத்து வந்து சொந்த நாட்டில் வாழக்கூடாது, நாங்கள் வேறு நாட்டில் போய் வாழ வேணுமென்று நினைப்போம். அப்படி வந்து இந்த பணம் வர வர, வசதி வர வர எங்களுடைய திட்டமிடல்கள், எங்களுடைய சிந்தனைகள், செயற்பாடுகள் எல்லாம் தானாகவே மாறும். ஒருத்தர் ஒன்றுமில்லாமல் இருக்கும் போதும் அது வந்த உடனே அவற்றை நடவடிக்கைகளுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அதான் சொல்லுவினம் வந்து ஒருவர் கஷ்டத்தில் இருக்கைக்குள்ள, வசதி இல்லாமல் இருக்கைக்குள்ள, வாய்ப்பில்லாமல் இருக்கைக்குள்ள அவரை நல்லவர் என்று சொல்கிறத விட அவருக்கு சில வசதிகள், வாய்ப்புகள் அல்லது வந்து ஒரு தொழிலையோ ஒரு பதவியோ கொடுத்துட்டு பார்த்தால்தான் அவருடைய உண்மை நிலை தெரியும்னு சொல்லி. அப்போ அதே போல் நாங்கள் வந்து எங்களுக்குள்ள அந்த வசதிகள் வர வரத்தான் நாங்கள் எங்களுடைய நிம்மதியை தொலைத்திருக்கிறோம். அப்போ நாங்கள் அந்த வசதி வாய்ப்புகளை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே உள்வாங்க வேண்டும் ஒரு அளவுக்குத்தான். அப்போதுதான் நாங்கள் எங்களுடைய நிம்மதியை மகிழ்ச்சியையும் பாதுகாக்க முடியும். இதைத்தான் அந்த ஆன்மீகத்தில் சொல்லுவினம், பேராசைப்படக்கூடாது, ஆசை இருக்க வேணும். ஆசை இல்லாமல் இருப்போமாக இருந்தால் நாங்கள் இயங்க மாட்டோம், நாங்கள் ஒரு பூச்சியம் என்ற நிலைக்கு போய்விடுவோம். அப்போ எங்களுக்குள்ள ஆசை இருக்க வேணும், பேராசை இருக்கக்கூடாது. பேராசை இருந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும், ஆசை இல்லாவிட்டாலும் நிம்மதி போய்விடும். அப்போ மொத்தத்தில் நாங்கள் இன்றைக்கு நாங்களே எங்களுடைய நிம்மதியை தொலைச்சிருக்கிறோம். இப்போ இந்த வேதாகமம் சொல்கிற மாதிரி இந்த ஆப்பிளை வந்து சாத்தான் கொண்டு கொடுக்க வேண்டி சாப்பிட்டதால் வந்த பிரச்சனை தான் இன்றைக்கு உலகம் முழுக்க எல்லோரையும் வாட்டி வதைக்கிற பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு முதலெல்லாம் மக்கள் நிம்மதியாக அமைதியாக சொர்க்கமாக வாழ்ந்தவைகள். இப்போ நாங்கள் அந்த ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டோமோ அன்றைக்கு பிடிச்சது எங்களுக்கு கர்மா என்ற ஒரு வினைப்பயன். அது வரைக்கும் அதுக்கு முதல் எங்களுக்கு கர்ம வினைப்பயனே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதே போல தான் எல்லாம் வேணும் எங்களுக்கு, இதுதான் சரி இதுதான் சரி என்று சொல்லி எங்களுக்கு நாங்களே பிரச்சனைகளை உள்வாங்கி கொண்டு, தேவையற்ற விடயங்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு நாங்கள் தான் எங்களுடைய நிம்மதியை தொலைச்சிருக்கிறோம். இப்போ ஒருவர் ஒரு குடும்பத்திலேயோ இல்லை ஒரு சமூகத்திலேயோ அல்லது ஒரு நாட்டிலேயோ இல்லை ஒரு ஊர்லேயோ ஒதுங்கி கூட வாழ முடியாத சூழ்நிலை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. எனக்கு இது பிடிக்கலை, நான் ஒதுங்கி வாழ்கிறேன் என்ற நிலைக்கு கூட நாங்கள் வாழ முடியாது. மற்றவர்கள் ஏன் இவாக்கு பிடிக்கலை, ஏன் இவருக்கு பிடிக்கலை, இல்லை பிடிக்க வைக்க வேணும் என்ற முயற்சிகளை தான் எடுப்பினோம். அப்போ இப்படியே வந்து ஒட்டுமொத்தத்தில் எல்லோரும் நிம்மதியை துளைச்சு மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்கிறதுக்கு காரணம் நாங்கள் தான். எப்போ நாங்கள் அந்த பணம் இருந்தால்தான் வாழலாம் என்ற சூழ்நிலையை எப்போ நாங்கள் திரும்பவும் பணம் இருந்தால்தான் வாழலாம் என்றதை தூக்கி எறிஞ்சு விட்டு பணம் இல்லாவிட்டாலும் வாழலாம் என்ற நிலையை உருவாக்குறோமோ அன்றைக்கு தான் நாங்கள் திரும்ப நோய் நொடி இல்லாதவர்களாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழப்போகின்றோம் என்றதை கூறிக்கொண்டு இந்த காணொளி வந்து நான் வெளியில் வச்சு பதிவு செய்கிறேன். அதால் பக்கத்தில் சத்தங்கள் வரும். உண்மையிலேயே இந்த பகுதியில் எப்படி இருக்கும் இரவு நேரங்களில் என்ன மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றதையும் நீங்கள் வேறு வெளிநாடுகளில் இருக்கிறவர்களாக யாராவது இந்த காணொலியை பார்த்தால் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்பதனை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.